ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ஓடிஜியில் grill chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ரெண்டு முழு கோழி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ கடையிலேயே கீரல் போட்டு வாங்கிக்கோங்க, அல்லது கீரல் போடலைன்னா இந்த மாதிரி வீட்டிலையே கத்தி வச்சு நீங்களாவே எல்லா பக்கமும் இது போல் கீரல் போட்டு விட்டுக்கோங்க. கத்தி வச்சு இந்த மாதிரி கீரல் போடும்போது தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கி சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் நல்லா முழுகிற அளவுக்கு இதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சிக்கன் இந்த தண்ணியிலேயே நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் உள்ள மசாலா மட்டுமே வச்சு grill chicken செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேண்டிய அளவு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கசூரி மேத்தி இந்த மாதிரி கைகளில் கசக்கி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கால் டீஸ்பூன் லெமன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஸோ என்கிட்ட லெமன் இல்லாதனால நான் லெமன் சால்ட் சேர்த்துருக்கேன். லெமன் இருந்துச்சுன்னா இதோட பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு ஒரு சிக்கனுக்கான அளவு. ஸோ ரெண்டு சிக்கனுக்கு நீங்கள் ஃபுல்லாக தேய்க்கணும்னா இது போல் டபுள் the amount சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு வினிகர் சேர்த்த தண்ணியில் சிக்கன் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனை எடுத்துட்டு அது மேலே இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மசாலா எடுத்து உள்பக்கம் வெளிப்பக்கம் இப்படி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா தேய்க்கும் போதே இந்த மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசாலா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இந்த சிக்கன் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம்னாலும் ஊறணும், அல்லது நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம். ஸோ மறுநாள் grill chicken செய்ய போகிறீங்கன்னா முதல் நாளே இந்த மாதிரி மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது சிக்கனில் மசாலாலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாக இருக்கும்.
இப்போ ஓடிஜியை ப்ரீஹீட் பண்ணிக்கிறலாம். ஸோ ப்ரீஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் விரித்து விட்டுக்குருவோம். ஸோ அப்போ சிக்கன் குக் ஆகும்போது வடிகிற தண்ணியெல்லாம் கீழே வடியாமல் இந்த ஃபாயில் பேப்பரில் வடிஞ்சிரும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ரீஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி செஞ்சுருங்க. இல்லைனா அவன் நல்லா ஹீட் ஆயிரும், நம்மளால் இது விரிக்க முடியாது. ஒரு டென் மினிட்ஸ் இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம சிக்கனை இந்த ரொட்டிசரி ராடில் மாட்டி விட்டுறலாம். மாட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு நூல் வச்சு சிக்கனோட கை கால் எல்லாத்தையும் இந்த மாதிரி கெட்டி போட்டுருங்க. அப்போ தான் அது ரொட்டேட் ஆகும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ பாருங்கள், ஓவன் ப்ரீஹீட் ஆயிருச்சு. ஸோ கேர்ஃபுல்லாக இதை நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கனும் இதில் நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். மேலே உள்ள பட்டன் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஆஃப் மோடு, செகண்ட் ஒன் வந்து ஃபேன் மோடு, தேர்ட் ஒன் வந்து ரோட்டிசரி மோட். கீழே உள்ளது வச்சிங்கன்னா ரொட்டிசரி ஃபேன் ரெண்டுமே ஆன் ஆகும். ஸோ நான் வந்து ரொட்டிசரி மோடில் மட்டும் வச்சுக்கிறேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் வச்சுக்கிறலாம். அடுத்த தேர்ட் ஒன் பட்டன் பார்த்திங்கன்னா மேலே உள்ள கம்பி கீழே உள்ள கம்பி ரெண்டுமே ஹீட் ஆகிற மாதிரி உள்ள கீழே உள்ள ஆப்ஷன் நான் செட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது குக் ஆகிறதுக்கு எயிட்டி மினிட்ஸ் வச்சுக்கிறேன். ஸோ ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் எயிட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ அது பாட்டுக்கு அதை சுற்றிட்டு இருக்கும், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ சிக்கன் குக் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம மைனஸ் ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஏழு எட்டு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் லெமன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறலாம். இதை ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஹாஃப் கப் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு பாதி மட்டும் சேர்த்து ஒரு தடவை இதை அரைச்சிக்கிறலாம். ஸோ எண்ணெயை முழுசாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். இப்போ பாருங்கள், மீதி உள்ள எண்ணெயும் சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி க்ரீம் டெக்ஸ்டருக்கு வர்ற வரைக்கும் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான மயோனைஸ் ரெடி. இப்போ நம்ம சிக்கன் குக் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். எயிட்டி மினிட்ஸ் ஆனவுடனேயும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு கிரில் சிக்கனும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரோட்டிசரி ஹேண்டில் வச்சு இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த ரோட்டிசரி ராட்ல இருந்து சிக்கனை ரிமூவ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹோம்மேட் grill chicken ரெடி ஆயிருச்சு.
பாருங்கள், சிக்கன் ரொம்ப பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இப்போ இதை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.